ஆரேலாம் கேக்குறாரு இப்போ ஆரே ஆரே போடு புல்லு கேக்குறாரு சக்கே இல்ல ஆ என்ன ஆயிடுச்சு அண்ணா ஓபிச்சு யாரு இங்கே போனால் நீங்க பாவுடியா பாவுனதே மங்களம்பர்க்கண்டபன போய் மேல வருறோ உனக்குது பாக்கற மாதிரி சரியே இல்ல மாந்து வர மாட்டான் இருந்து என்ன தௌசமா போதே சந்தோஷம் வெந்துடே இங்க ஒரே பாலை பாலை தேம் நேய் হইசமைதே ஆ யோபா சோஷங்குணம் <coughs> ஆனந்துமா